வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஜெய். வணக்கம்.
அதிமுக தரப்புல இருந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸை நம்ம பார்க்க முடியுது. அதிமுகவின் தோல்விக்கு காரணம் என்னன்னு edappadi palanisamy கட்சிக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. அதுல ராமநாதபுரத்தை சேர்ந்த நிர்வாகிகளை சந்திக்கும் போது அவங்க முக்குலத்தோர் வாக்கு வங்கியை பெருமளவுக்கு அதிமுக இழந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தியிருக்காங்க. அதை சமன் செய்வதற்கு, அதை சரி செய்வதற்கு sasikala, ops போன்றவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்கணுன்ற கருத்துக்கள் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை எடப்பாடி ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியல. இது எந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கு அடுத்தடுத்து?
திரு eps அவர்கள் இந்த தோல்விக்கான காரணங்களை ஆராயதற்கு முன் வந்திருக்காரு. அதுக்கே முதல்ல அவருக்கு வந்து பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து virtually has been living in utopian world. என்னமோ எல்லா தேர்தலையும் ஜெயித்த ஒரு தலைவர் போல தன்னை வந்து ஒரு மாயை பிம்பத்தை உருவாக்கி அதன் அதன் பின்னணியிலேயே அரசியல் நடத்துவதை குறிக்கோளாக கொண்டு அவர் செயல்பட்டு வருவது அனைவரும் அறிந்தது. அது ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதாவது செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷனுங்கிறது சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வெற்றி என்றால் பெருமிதம் கொள்வதில் அர்த்தம் உள்ளது. தோல்வி என்று வருகிற பொழுது முதல்ல வந்து rationally speaking he must hold accountability for the failures. அதற்கான பொறுப்பை முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு அவர் வர வேண்டும். அப்போ இப்போ நீங்கள் அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. அவங்க நேற்று நடைபெற்ற திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் அவங்க யதார்த்தமாக என்ன நடந்துச்சோ அந்த உண்மையை பட்டவர்த்தமாக சொல்லியிருக்காங்க. முக்குலத்தோர் வாக்குகளை நீங்கள் ஒற்றை தலைமை என்று த பிரித்து இந்த இயக்கத்தை வழிநடத்த ஆரம்பித்ததிலிருந்து முக்குலத்தோர் வாக்குகளை அதிமுக இழந்து விட்டது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் இரண்டு தினங்களுக்கு முன்னால் முன்னாள் அமைச்சர் திரு sellur raju அண்ணன் அவர்களும் மிக தெளிவாக சொன்னார். நான் வந்து என்ன வேலை பார்க்காம இருந்தேன், வேட்பாளர் சரவணனை வச்சுக்கிட்டு வேகாவே இல்லை, வீதி வீதியாக தான் நடந்தேன், கூவி கூவி பார்த்தேன். ஒரு பகுதி சமுதாய ரீதியாக வந்து மோடி பிரதமராகன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட சில ஜாதிகள் ஓட்டு போட்டுருச்சு. மதச்சார்மை, தி சோகால்டு செக்குலரிசம், மதச்சார்மை சார்மையின்மையில் நம்பிக்கை உள்ள சக்திகள்லாம் ராகுல் காந்தி பிரதமராகன்னு ஓட்டு போட்டாங்க. அதோட மீனிங் என்ன? உங்கள் பேரை சொல்லி பார்த்தா எவனும் ஓட்டு போட முன் வரல அப்படிங்கிறத அவர் that is the hidden meaning. Implied meaning is that no one has accepted our argument that E P S will be a force to reckon with if at all voted. நாங்கள் நீங்கள் வாக்களித்தா நலம் eps தலைமையில் நலம் பயக்கும்ன்று நாங்கள் சொன்னதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. எனவே தான் நாங்கள் எவ்வளவோ உழைச்சும் படாத பாடுபட்டு நாங்கள் வந்து ADMK வந்து madurai தொகுதியில் மட்டும் இல்லை, நாங்கனாலும் பரவாயில்ல, ரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். tamilnadu முழுக்க எப்படி நிலைமையை பார்த்தீங்களான்னு கேட்குறதுக்கே சங்கடமாக இருக்குது brother. Even for argument sake.
இல்லை, நீங்க இவ்வளோ சொன்னாலும் அவர் sasikalaவையோ இல்லை ops சேர்த்துக்கிற ஐடியால இல்லையே.
இல்லை இல்லை அது கரு இல்லை, அதை தாங்க அவர் தான் வந்து ஒன்றான்னா See, he must be pragmatic leader சொல்கிற உண்மையை புரிந்து அதன் அடிப்படையில் செயல்படணும். அவர் வந்து நான் சொன்ன மாதிரி உட்டோபியன் கனவுல உள்ள சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. அவர் நினைக்கலாம், நான் வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சகோதரர்களை தூத்துக்குடி அங்கே வந்து கோர் தேவர் பெல்ட் நீங்கள் madurai யிலேருந்தே ஆரம்பிச்சுட்டான். ஒரு காலத்தில் ஏடிஎம்கேங்கிறதை வந்து புரட்சித்தலைவர் mgr ஏ வந்துங்க எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிச்சோன்னே madurai யை மையமாக வச்சு தான் அரசியல் நடத்தினார். கட்சி ஆரம்பித்து அவர் கண்ட முதல் தேர்தல் எழுபத்தி ஏழில் அருப்புக்கோட்டையில் நின்னார், எண்பதில் madurai மேற்கில் நின்னார். அப்புறம் எண்பத்தி நாலில் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்த காலத்தில் ஆண்டிப்பட்டியில் நின்னாருங்க. இருக்கலே இந்த ஃபார் ஆஃப் பிளேஸ் கேரளா பார்டரில் போய். காரணம் என்னென்னா தென் மாவட்ட மக்கள்னே திமுகவிலிருந்து அவரை தூக்கி எறிந்த பொழுது இதயத்தில் தாங்கி கொண்ட மக்கள் தென் மாவட்டம். அதுதான் புரட்சித்தலைவர் அம்மா காலத்தில் தொடர்ந்துச்சு. அங்கே இருந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தேவர் மக்களும் எல்லா சமுதாயமும் ஜாதி வேறுபாடு இல்லாமல் அதிமுகவை சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நிலைமை வேறு. என்னாங்கன்னா இது தெரிந்தோ தெரியாமலோ திரு edappadi palanisamy அவர்கள் அவரை முதலமைச்சர் ஆக்கியது திருமதி sasikala அம்மையார், யாரும் மறுக்க முடியாது. இர்ரெஃப்யூட்டபிள் ஃபேக்ட், அவரை முதலமைச்சர் ஆக்கியது. அப்படி இருக்கப்ப ஏ எது அவர் வந்து திருமதி sasikala அம்மையாரை நீக்குகிறார். பிறகு வந்து அதற்கு தோன்றா துணையாக இருந்து திரு தினகரனை நீக்குகிறார். பிறகு அண்ணன் ஓபி துணை முதலமைச்சராக இருந்து இவருக்கு வந்து
இல்லை, நீங்க சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேரை நீக்கினதுல ஓபிஎஸ்க்கும் பங்கு இருக்குல்ல?
ஓபிஎஸ் பங்கு இருக்கு. அந்த சூழல் வேறங்க, அந்த சூழல் வேற. அப்போ வந்து என்னன்னா இவரை நல் நன்றாக செயல்பட்டு புரட்சித்தலைவர் அம்மாவால் இரண்டு முறை அம்மா வாழ்ந்த காலத்தில் முதலமைச்சராக்கப்பட்டு மூன்றாவது முறையும் சூழ்நிலையின் காரணமாக முதலமைச்சராக்கப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவரை வந்து நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். திடீர்னு வந்து அவரை வந்து நீக்கிட்டு ஒரு சூழல் உருவாக அரசியல் நிகழ்வு, it was a political implication, அரசியல் ரீதியாக எடுத்தோடனே அப்புறம் வந்து அதே யார் நட்பாக இருந்தாரோ திரு தினகரனே இவர் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாரு. ஓபிஎஸ்ட போகிறாங்க, நீங்கள் ஆதரவு தானே பன்னெண்டு பேர் போட்டு தான் அஞ்சு ஓட்டில் ஜெயிச்சு ஒரு முதலமைச்சராக நீக்கிறார், நீடிக்கிறார். அது ஒரு தனி ச இது சூழலுங்க. பட் நீக்கினது எப்படி தேவர் சமுதாயம் இவரை வந்து ஒரு வெறுப்புணர்வோடு பார்ப்பதற்கு காரணம் திருமதி sasikala வை நீக்கியது இவர், தினகரனை நீக்கியது அவர், ஓபிஎஸ்ஸையும் இவர் தான் நீக்கினார். எனவே ஏதோ ஒரு சூழலில் இவர் வந்து he has taken an anti stand against the Thevar community, நம்ம சமுதாயத்துக்கு எதிர்ப்பான ஒரு எதிர்நிலை எடுத்து விட்டார் என்று அந்த
இல்ல, அப்படி சொல்ல முடியுமா என்ன? இப்ப ஆர்பி உதயகுமார் தான் எதிர்கட்சி துணைத் தலைவரா உட்கார வச்சிருக்காரு.
ரொம்ப நல்லதுங்க. பட் ஆ ஆ கரெக்ட், நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் சீனிவாசன், எத்தனை தலைவர்கள் இருக்காங்க?
பட் வந்து அம்மாவோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லுவோம்ல, எந்த ஒரு தலைவருக்கும் ஃபஸ்ட்டு ஃபேமிலின்னு சொல்லுவோம்ல, இந்த க்ளோஸ் சர்க்கிள்னு சொல்லுவோம்ல, இன்னர் சர்க்கிள். அந்த இன்னர் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவையும் திருமதி sasikala அம்மையார் அவர்களையும் பிரித்து பார்க்க முடியாது. திரு ttv dhinakaran ஒரு வளர்ப்பு மகனை போல அங்கே இருந்தவர் தான்.
அவங்களே கட்சியை விட்டு நீக்கினதும் வரலாறு தானே.
இல்லை வரலாறு. பட் இருந்த க சமுதாய தொடர்ந்து முப்பத்தி மூணு ஆண்டு காலத்தில் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வேணால் திரு தினகரன் நீக்கப்படவில்லை, அம்மா காலத்தில் நீக்கப்படவில்லை. அவருக்கு தன்னுடைய he was maintaining low profile, although he was nominated Rajya Sabha M P, Rajya Sabha இருந்தால் லோ ப்ரொஃபைல் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார் அம்மாவுடைய கடைசி மூன்றாண்டு காலத்தில். பட் ஓவர் the years முப்பத்தி மூணு ஆண்டு காலத்தில் முப்பது ஆண்டு காலம் அவங்க வந்து they were seen as so close to அம்மா.
சரிங்களா? அம்மா குடும்பம் தான். அதே மாதிரி ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர், அதை யாருமே மறுக்க. ஸோ எடப்பாடி சொல்லிட்டுங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு.
துரோகின்னு சொல்றாரு edappadi palanisamy.
எனவே அம்மாவால் ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு காட்டப்பட்ட திருமதி sasikala, திரு தினகரன், அம்மாவால் அரசியல் ரீதியாக அடையாளம் காட்டப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ், இவர்களோட ஸ்டேச்சரோட இவர்கள் வந்து அம்மாவோட வாரிசாக தமிழ்நாட்டு மக்களாலும் தொண்டர்களாலும் பார்க்கப்பட்டு ஒரு லீடர்ஷிப் அந்தஸ்து கொடுக்கப்பட்டவர்கள், ஒரு தலைமைக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டவர்கள், தமிழ்நாட்டு அங்கீகாரத்தை பெற்றவர்கள், தலைமைக்கான அங்கீகாரத்தை பெற்றவர்கள் அதிமுக. இவர்களோடு அவர்களோடு நீங்கள் சொன்னீங்களே, அவங்க உங்கள் ஸ்டேச்சரோடு அவங்களோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது மக்கள். Although of course both of us may be interested, but not the public. இவங்களோட இந்த மூன்று தலைவர்களோடு இவர்களை ஈக்குவேட் பண்ணி பார்ப்பதற்கு அவர்கள் சார்ந்த சமுதாயம் தயாரில்லை.
இல்ல, அவர் இன்னைக்கு எந்த வகையிலையுமே sasikala ops டிடிவிக்கு ரெடியா இல்லையே, அவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டுறாரு.
ரெடி அதான் ரெடியாக இல்லைன்னு சொல்கிறது வந்து கெட்டு போகிறதுக்கு சிலர் பந்தயம் கட்டுறாங்கன்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கெட்டு போகிறதுக்கு பந்தயம் கட்டிட்டால கிராமத்தில் வர சொல்ல அமைங்கிறது வர குறிக்காது. சும்மா பசங்க வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போகாமல் சுற்றிக்கிட்டு இருந்தா பெற்ற தாத்தா சொல்ல, நீ கெட்டு போகிறதுக்கு பந்தயம் கட்டிட்டு அலையிறான், ஸ்கூலுக்கு போகிறோன்னா பில்லு குச்சி விளாண்டுக்கிட்டு அலையிறான். அந்த மாதிரி இவர் வந்து ரியாலிட்டியை புரிஞ்சுக்காம இப்படி வந்து பிடிவாதம் பிடிப்பது இவருடைய ப்ரைவேட் கம்பெனிக்கு இருந்து ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனால் இது புரட்சித்தலைவர் mgr என்ற மாபெரும் தலைவர் எழுபத்தி ரெண்டு உருவாக்கிய அவர் சொத்தை போட்டு உருவாக்கின கட்சிங்க. அம்மா உடல்நலம் பார்க்காம பாதுகாத்த கட்சிங்க. கடைசி ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல எல்லாம் ஜெய் உங்களுக்கு தெரியாதில்ல, நான் எம்எல்ஏவுக்கு நின்னப்பெல்லாம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அம்மாவோட பாதம் பட்டதுங்க. ஆனால் வந்து நான்கு மண்டலங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மாவோட அம்மாவில் போக முடிஞ்சிச்சு. எல்லா வேட்பாளரும் ஒரே மேடையில் ஏற்றி தான் அவ்வளோ போர் ஹெல்த்தில் வந்து எப்படியும் இந்த தலைவர் ஒப்படைத்த கட்சியை நம்ம உயிர் கடைசி மூச்சின் கடைசி பீட்டிங் இருக்க வரையில் நம்ம காப்பாற்றணுங்கிற உணர்வோடு அமைச்சு கொடுத்த ஆட்சிங்க. எனவே இரு மாபெரும் இரு தலைவர் தலைவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கத்தை இவர் தெரிந்தோ தெரியாமையோ சரிவுக்கு இழுத்து செல்வதை தமிழ்நாட்டு மக்களும் அனுமதிக்கப் போவதில்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் அனுமதிக்கப் போவதில்லை. It is the need of the hour our that party will be united.
இல்ல, அவர் sasikalaவையே ஜானகி மாதிரி ஒதுங்கிருங்கன்னு சொல்றாங்களே.
அந்த ஸோ அந்த compari that comparison itself is not only contra contradictory but it is illogical and irrational. எப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எண்பத்தி ஒம்போதில் எண்பத்தி ஏழில் தலைவர் மறைவு, மறைவுக்கு முன்னாடி என்ன இருக்குது, அன்றைக்கு இருக்கக்கூடிய சொல்ல டாக்டர் நாவலர் தான் ரெண்டாவது இடத்துல முதலமைச்சர் ஆகணும்னு அவருக்கு தான், அவர் தான் கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர், இது சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அம்மாவை அவரை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சூழலில் இப்போ ஆர்எம்பி குரூப்பு அம்மா குரூப்புன்னு இருந்தப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் தலைவர் உருவாக்கின ஆட்சி இன்னும் மூணு வருஷம் இருக்குது, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நாவலரே முதலமைச்சராக தொடரட்டும் அப்படின்னு அம்மா பெரும்போக்கு அறிக்கை விடுறாங்க. பட்டு திரு ஆர்எம்பி தலைமையில் அன்றைக்கு இருந்தவர்கள் தலைவரோட துணைவியார் திருமதி ஜானகி அம்மாரே முதலமைச்சராக நிலைநிறுத்தினால் எல்லாரும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சி ஒரு மூவ் நடக்குது. பட்டு நம்பிக்கை வாக்கு அவங்க முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க. நம்பிக்கை வாக்கெடுப்பில் காங்கிரஸ் கட்சியை நம்பி நிற்கிறாங்க. அன்றைக்கு இருந்த பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லிவிட்டார், அவர் ச we will Congress will support Only on integrated A D M K, ஒன்றுபட்ட A D M K, Congress party will extend support only on integrated A D M K, ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு தான் ஆதரவளிப்பேன் தவிர split groups will not give our support அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஸோ அந்த சூழலில் என்னென்னா இதை நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜானகியம்மா அரசன் கவிழ்ந்தது. தேர்தலில் சந்திக்கிறோம். அப்போ வந்து கட்சிக்கும் கொடிக்கும் சின்னத்துக்கும் இப்போ மாதிரியே யாருன்னு உரிமை கொண்டாடுறப்ப ஃப்ரீஸ் பண்ணியிருந்த எலெக்ஷன் கமிஷன் சின்னத்தை கட்சியாக. அப்போ ஜானகி அம்மையார் தலைமையில் அவங்க வந்து ரெட்டைப்புறா சின்னத்தில், அம்மா வந்து சேவல் சின்னத்தில் நிற்கிறாங்க. அப்போ வந்து அம்மா மக்கள் மன்றம் பிறகு அண்ணா சொன்ன மாதிரி மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்கிற அடிப்படையில் மக்கள் தீர்ப்பை எதிர்நோக்கி போகிறப்ப ஜானகி அம்மா தலைமையிலான கட்சி தோத்த மட்டும் அந்த அம்மையாரை பின்னடை தோற்று விடுகிறார் ஆண்டிப்பட்டி தொகுதியில். எங்கள் ஆறாயிரம் மைல் அப்பால் அவருடைய கணவர் தலைவர் ஜெயிச்சு ஆண்டிப்பட்டியில் அந்த அம்மா தோக்கடிச்சு. பட் வேற பக்கத்து தொகுதி போடி இல்லை, அம்மா எங்கேயோ சென்னையில் இருக்க அம்மா போடியில் போயிட்டுன்னா பெருங்களவு முப்பதாயிரம் வாக்குகளுக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டு தொகுதியில் வென்று எதிர்க்கட்சி தலைவராக வந்து விடுகிறார். அங்கதான் ஜானகி அம்மாவோட பெருந்தன்மையை, தொலைநோக்கு பார்வையை, தியாக உணர்வை பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும். அவர்கள் உடனடியாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். தனக்குத்தானே நானா ஜெயலலிதா அம்மாவா அப்படின்னு போய் களம் கண்டோம். மக்கள் தலைவரோட வாரிசாக அந்த அம்மாவை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், என்னை புறக்கணித்து விட்டார்கள். எனவே இனிமேலும் நான் மல்லுக்கட்டுக்கு தயாரில்லை. என் கணவர் உருவாக்கிய நிறுவிய கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். எனவே கட்சியையும் நிதியையும் கொடியையும் அந்த அம்மாவிடம் ஒப்படைத்து விட்டு நான் அவர்களை வாழ்த்தி விட்டு நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று செய்த தியாகத்தோடு இவர் வந்து திரு edappadi palanisamy எதை எதோடு ஒப்பிடுகிறார்?
இல்ல அவரே இன்னைக்கு வந்து அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் கொடுத்து எதிர்கட்சி தலைவரா மக்கள் உட்கார வச்சுட்டாங்களே.
ஒப்பிட்டுக்கு இல்லை இல்லை இந்த ஒப்பீடு சொல்றாரு ஜானகி அம்மாள் மாதிரி ஒதுங்கின்னு சொல்றாரு. ஜானகி அம்மா she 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 had contested an election சொல்றது புரியுங்களா? And seeing the results, she has come to a logical conclusion that the state has accepted the leadership of Jayalalithaa only. அதனால் வந்து நாடும் கட்சிக்காரரும் நாட்டு மக்களும் எனவே வந்து நம்ம இன்னும் மல்லுக்கட்டு தயாரில் கட்சி கட்சி
இல்ல அந்த லாஜிக் படி பார்த்தா இன்னைக்கு கட்சிக்காரங்க எல்லாமே எடப்பாடி தரப்புல தானே இருக்காங்க.
இல்லைங்க. அப்படி இருந்தா நான் நானும் நல்லா சொன்னீங்க, கட்சிக்கே செயற்கையாக இருக்கு.
இல்ல உங்க பக்கம் இருந்திருந்தா நீங்க ஜெயிச்சிருக்கணும், இல்ல டிடிவி ஜெயிச்சிருக்கணும்.
இல்லை இல்லைங்க, இப்போ அவர் ஜெயிச்சிருக்காரா?
உங்களாலையும் ஜெயிக்க முடியலையே.
இப்போ ரெட்டை தலைமை நீங்கள் சொன்னீங்க, பலமான எதிர்கட்சி தலைவராக உருவானார். அது ரெட்டை தலைமை இருந்த காலத்தில் பலமான எதிர்கட்சி தலைவராக அப்போ இவர் வந்து அப்போவே சொன்னார், நான் வந்து ஒற்றை தலைமையாக இருந்திருந்தா நான் ஆட்சியை பிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு இல்லை, ஆட்சி போனது படிப்பதற்கான அது செப்பரேட் சப்ஜெக்ட். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கடைசி நாளில் கொடுத்த இந்த எம்பிசிக்கு இருக்கக்கூடிய மிக பிற்படுத்த சமுதாயத்திற்கு இருபது சதவீதத்தில் ஒரு சமுதாயம் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தப்ப முக்குலத்தோர் உட்பட முத்தரையர் உட்பட இன்னும் நூற்றி ஐந்து சமுதாயங்கள் எதிர்த்து வாக்களித்ததனால் அமைய வேண்டிய ஆட்சி பறிபோனது. இரட்டை தலைமையின் காரணமாக போகவில்லை, இவர் எடுத்த தவறான முடிவின் காரணமாக போனது அன்றைக்கு போன ஆட்சி. அதுக்கு முன்னாடி ஒற்றை தலைமையில் தான் நான் ஜெயிச்சிருப்பேன்னு எப்படியோ ஒரு ஒற்றை தலைமைக்கு வந்துட்டார்ல, ஜெயிச்சு காமிச்சிருக்கணும்ல. எப்படி ஆச்சு? ஒரு நாளைக்கு அப்படியே ச சறுக்கல்னு சொல்லுவோம்ல, அந்த சீட்டுக்கட்டு குலைந்து ஓடுமே, உங்களுக்கு அடுக்கி வச்ச சீட்டுக்கட்டு சர் சர்னு வர்றமே, அப்படியே வந்து அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இன்றைக்கு வந்து இந்த கிளியராக ஹிந்து ரைட்டப்பில் எழுதியிருக்கானே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கிய விட இரு வாங்கியதை விட இருபது இருபத்தி நாலு தேர்தலில் முப்பது புள்ளி நாலு சதவீதம் வாக்குகள் அதிமுக குறைந்து வாங்கியிருக்கிறதுன்னு எழுதியிருக்காங்களே. முப்பது புள்ளி நாலு சதவீதம் வாக்கு கம்மியாக சாதாரணமாக நல்லா நினச்சி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அம்மா உயிரோடு இருந்தப்ப திமுகவுக்கும் ஆட்சி அமைத்த எங்கள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் ஒரு ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் தான் பிரதர். ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் திமுக கூட்டணி நூற்றி இருபது இடங்களும் மீதி இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி நாலு இடங்கள் அதிமுகவுக்கு வந்துச்சு. ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் முப்பத்தி நாலு இடங்கள் கூட வந்து ஆட்சியை கைமாறிடுச்சு. ஆனால் முப்பது புள்ளி நாலை வந்து நம்ம இல்லை எளிதாக கடந்து போக முடியாது. எனவே வந்து அதை எப்படி நீங்கள் வந்து ஈக்கு சமப்படுத்துவீங்க, எப்படி ரெட்ரீவ் பண்ணுவீங்க? என்ன மீட்க முடியாத நிலைக்கு போயிருக்கு.
இல்லை இன்னைக்கு திருமதி
ஆ இவர் ஒற்றை நீங்கள் சொன்னீங்கல்ல, இவர் வந்து ஒற்றை தலைமைன்னு முன்னாடி வெற்றியை தொடர்ந்து கொடுத்தா பரவாயில்ல.
இன்னைக்கு திருமதி
ஈரோடு கிழக்கு எட்டாயிரம் ஓட்டில் தோட்ட இடத்துல அறுபத்தெட்டாயிரம் ஓட்டில் தோக்குறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கோங்க, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அதெல்லாம் நடந்துச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சார் எத்தனை இயக்கங்கள் அதிமுக டெபாசிட் இலக்கு வச்ச இயக்கம் ஏழு தொகுதியில் டெபாசிட்டுங்க, அது அஞ்சு தொகுதி கிழக்குங்க. சட்டமன்ற தொகுதி வார்க்கா எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு பிரதர். வெறும் இடத்தை விளவங்கோட்டில் வெறும் ஆறா நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்குங்க, மூணாவது இடங்க. பதிமூணு தொகுதிகளில் மூணாவது இடத்துக்கு போயிருக்குங்க.
இல்லை பலமான கூட்டணி அமைப்பேன்னு சொல்றாரு இருபத்தாறுல
எப்படிங்க? அதை தானே முதல்ல சொன்னார். bjp விட்டு வெளியில் வர்றப்ப மகா கூட்டம், நீங்கள் கூட அவர் பயன்படுத்தின வார்த்தையை விட கம்மியான வார்த்தையை போடுறீங்க, மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார்.
மெகா கூட்டணி அமைப்போன்னு.
திமுகவிலிருந்து ஒரு செங்கல் நாள் உருவம் முடிஞ்சா? எனவே we must appreciate the dynamic leadership of the incumbent chief minister honourable Mister Stalin அண்ணன். அவர் பாராட்டி, ஏன்னா அவர் தந்தையார் மறைவு பிறகு அவர் உருவாக்கின கூட்டணியை சார் பொது உடைமை கட்சிக்கும் காங்கிரஸுக்கு ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? சமுதாய இயக்கமான விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏதாச்சும் இருக்கா? அதே போல் மா திமுகவில் பிரிந்து வந்த திரு வைகோ அவர்கள், இப்படி முரண்பட்ட இயக்கங்கள்லாம் ஒரு குடையின் கீழ் வைத்தாலே என்னைக்கு உருவாக்குனா இன்னைக்கு பதினாலாவது வருஷம் வெற்றிகரமாங்க. அதான் திரு பாலகிருஷ்ணன் கூட வெற்றி விழாவில் எம்பி ஜெய் சொன்னார், நாங்கள் திரு நாங்கள் ஏற்கனவே நின்ன இது கோயம்புத்தூரை கொடுங்கன்னு கேட்டேன். முதலமைச்சர் அழகாக சொன்னார், இல்லை இல்லை கோயம்புத்தூரில் bjp தலைவர் திரு அண்ணாமலை நிற்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு எளிமையான தொகுதி திண்டுக்கல் போங்க, என் கட்சியோட மூத்த அமைச்சரும் துணை பொதுச் செயலாளர்னா திரு ஐபி அவர்கள் இருக்கிறார், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி இருக்காங்க, என்ன அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க, போகிற வக்கில் அழகாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம், நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம். எங்களை மட்டும் சொன்னோம்ல, கூட்டணி கட்சியை கூப்பிட்டு உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமான தொகுதின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் எதெல்லாம் ஈஸியாக ஜெயிக்கணுமோ அதை எடுத்துக்கங்கன்னு வந்து நாற்பது பேர் தூக்கி போட்டார். நாங்கள் விருப்பப்பட்டதை பொறுக்கிக்கிட்டோம். இந்த பெருந்தன்மை தமிழ்நாட்டு அரசியல் யார்கிட்டையும் நாங்கள் பார்க்கலன்ட்டு ஓப்பனாக வந்து பாராட்டுரை வழங்குறாருன்னா அப்படி அவருடைய தொலைநோக்கு பார்வை, பெருந்தன்மை, தன்னம்பிக்கை எங்கே இருக்கிறது? அதிலிருந்து இவர் எதை பிடிக்க போகிறாரு? நீங்கள் சொல்கிறீங்களே பலமான கூட்டணி, மெகா கூட்டணியிலேருந்து பலமான கூட்டணின்னு, அந்த பலமான கூட்டணி எங்கேருந்து எடுக்க போகிறார்? வாய்ப்பே இல்லை.